சரியாக இந்த கூட்டத்தை நாம் பத்து மணிக்குள்ள ஆரம்பிச்சிருக்கணும். இந்த வர்ற வழியில பார்த்தீங்கன்னாக்க நம் சொந்தங்கள் ஆங்காங்கே கொடி ஏற்றணும், பேனர் ஓபன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா லேட் ஆயிடுச்சு. அதற்கு நான் வருத்தம் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் மாவட்டங்கள் தோறும் கூட்டம் கூட்டுவதனுடைய நோக்கம் என்ன? இங்கே அனைவரும் வந்திருக்கின்றோம் என்று கேட்டால் அகமுடையன் என்ற அந்த ஒரு வார்த்தை, அந்த வார்த்தைக்காகத்தான் இந்த கூட்டத்தை நாம் கூடியிருக்கின்றோம் கூடியிருக்கின்றோம். மாவட்டங்கள் தோறும் நாம் விவரம் தெரிந்த காலங்கள் வரை இன்று வரை மாவட்ட கூட்டங்களும் சரி, மாநில கூட்டங்களும் சரி, இல்ல ஒரு நிமிஷம் கேக்குதா கேட்கல. நாம் இதுவரை பல கூட்டங்களை பார்த்திருக்கின்றோம், பல மாவட்ட மாநாடுகளை பார்த்திருக்கின்றோம், மாநில மாநாடுகளுக்கு சென்றிருக்கிறோம், அதையும் பார்த்திருக்கின்றோம். இந்த மாவட்ட கூட்டங்களாலும் மாநாடுகளாலும் நம் சமுதாயத்திற்கு என்ன பயன்? யோசிச்சு பாருங்க. இதுவரைக்கும் அனைத்து மாவட்ட கூட்டங்களாக இருக்கட்டும், மாநில கூட்டங்களாக இருக்கட்டும், குரு பூஜைகளாக இருக்கட்டும், நாம் போறோம் வர்றோம், போறோம் வர்றோம், சொந்த காசை செலவழிச்சுட்டு போறோம். திருப்பி வரும்போது பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட கேஸ், நிறைய பேர் போற வழியில சில பிரச்சனைகள், இதை புறாத்தி அந்த குடும்பத்தை சேர்ந்த அந்த தனிப்பட்ட நபர் தான் பேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஊருக்கு ஊர்கள் பாத்தீங்கன்னாக்கா அங்கங்கே சங்கங்கள் இருக்கு. இந்த சங்கங்கள்னால நம்ம ஜாதிக்கு என்ன பயன்? என்னுடைய சாதிக்கு இந்த சங்கம் என்னத்தை சாதிக்கிறது, எதை சாதித்திருக்கிறது என்று பார்த்தோம் என்றால் வெறுமனையா ஒரு பெரிய பூஜ்ஜியம் தான். உண்மையா இல்லையா? சங்கங்களை வச்சு நம்ம என்னத்தை சாதிச்சோம்? என் சாதிக்கு என்னத்தை சாதித்தோம்? மிஞ்சி போனா என்ன செய்வோம் தெரியுமா? ஒரு பேனர் வச்சு மருதுபாண்டிய போட்டோ வச்சு வாழ்க கோஷம் போட்டு போயிருவோம். அதான் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு மேல பாத்தீங்கன்னாக்கா அந்த ஊர்ல யாராவது ஒரு பிள்ளை வந்துச்சுனாக்கா ஃபர்ஸ்ட் பிரைஸ், அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கு ஒரு பத்தாயிரமோ அதிகபட்சம் இருபத்தாயிரமோ கொடுப்போம், அவ்வளவுதான். இதுதான் ஒரு சமுதாயத்துடைய உண்மையான வளர்ச்சியா? ஒரு சில ஊர்ல பாத்தீங்கன்னாக்கா ஆர்கெஸ்ட்ரா உச்சகட்ட சாதனை, உச்சகட்ட சாதனையாக ஒவ்வொரு கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆர்கெஸ்ட்ரா, அந்த ஆர்கெஸ்ட்ரால மருதுபாண்டிய வேஷம் போட்டு ரெண்டு பேர். இதுதான் நம் சாதியினுடைய சங்கங்களுடைய சாதனையா என்று கேட்டால் அது கிடையாது. நம்மை நாம் பார்த்து அவர்களை ஒதுக்கிய ஒரு சமுதாயம் இன்றைக்கு இமயத்தை தொட்டிருக்கிறது. ஒரு சமுதாயத்தை பார்த்தால் தோஷம், ஒரு சமுதாயத்தை தொட்டாலே தோஷம். நாம் பெரியவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா? இன்றைக்கு அந்த சமுதாயம், இன்றைக்கு அந்த சமுதாயம் நாடார் என்கின்ற அந்த சமுதாயம் தனக்கு என்று ஒரு பள்ளி, பல பள்ளிகள், கல்லூரிகள், யூனிவர்சிட்டி, தனியாக தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் உருவாக்கியிருக்கானே. யார்கிட்ட சண்டை போட்டா?
யார் பணத்தை கொள்ளையடிச்சான்? இல்லையே. ஒற்றுமை ஒரு கொடையின் கீழே அந்த சமுதாயத்தை இணைச்சிட்டான். இன்னைக்கு இமயத்தை தொட்டிருக்கான். நம்ம இதுவரைக்கும் மாநாடு மாநாடு நடத்திருக்கோம், பல கூட்டங்கள் நடத்திருக்கோம். கூட்டத்தை நடத்துறவரும் மாநாட்டை நடத்துறவரும் என்ன நினைச்சிருக்கலாம், பயனடைஞ்சிருக்கலாம். யாரையும் தனிப்பட்ட முறையில சொல்ல வரல, நேற்று நடந்த மாநாடு முந்தின நடந்த மாநாடு சொல்ல வரல. பொதுவாகவே இன்று வரை மாநாட்டுன்னு சொன்ன உடனே நம்ம எல்லாரும் கிளம்பி போயிருக்கோம். குரு பூஜை சொன்ன எல்லாரும் கிளம்பி போயிருக்கோம். அதனுடைய பலன் ஒருத்தர் பாத்தீங்கன்னா மெடிக்கல் காலேஜ் வாங்கி போயிட்டாரு. நான் ஏன்னா சில விஷயங்களை சொல்லித்தான் ஆகணும். நம் ஜாதியிலையும் கட்சிக்காரர்கள் இருக்கிறார்கள். அந்த கட்சிக்காரர்கள் என்றைக்கு கரை வேட்டியை கட்டினார்களோ அன்றைக்கு அந்த கட்சியினுடைய உறுப்பினராக மாறிட்டாங்க. நம்ம ஜாதிக்கு இப்ப எதுவும் செய்யறதில்லை. கட்சிக்காரன் வந்தாலும் தப்பா எடுக்காதீங்க. என்னுடைய நம்ம இந்த அகில இந்திய அகமுடையார் மகாசபை என்ற அந்த அமைப்பை நாம் ஏற்படுத்தியதன் நோக்கம், நீ எந்த கட்சியில வேணா இருந்துக்கோ, எந்த பொறுப்புல வேணா இருந்துக்கோ, எந்த அமைப்பின் கீழ வேணா இருந்துக்கோ, இது அனைத்தும் நீ கலட்டி போற சட்டையா இருக்க வேண்டும். ஆனா உன் உடம்புல வர ரத்தம் அகமுடைய நகமுடையன்னு வரணும். அதற்காகத்தான் தமிழகம் முழுவதும் நமது அகமுடைய இனத்தை ஒரு கொடையின் கீழ் இணைக்க வேண்டும் என்ற சீரிய நோக்கத்தோடு அகில இந்திய அகமுடையார் மகாசபை என்ற அமைப்பை நாம் நிறுவினோம். இதுல இன்னொரு பெரிய பிரச்சனை, நீங்க சங்கம் வச்சிருக்கீங்க சார், கடைசி காலம் வரைக்கும் என்ன செய்வீங்க? தலைவர் நீங்க தான், செயலாளர் நீங்க தான், பொருளாளர் நீங்க தான். நம்ம நம்மளுடைய அமைப்புகள் அனைத்தும் வீணா போன காரணம் தான். தான் தான் தலைவர், தான் தான் செயலாளர், தான் தான் பொருளாளர் கடைசி வரைக்கும். இந்த கூட்டங்கள் இந்த மாநாடுகள் எப்ப நடக்கும் பாத்தீங்கன்னாக்க, எலெக்ஷன் வந்துச்சுனாக்க புட்டீசல் மாதிரி ஒவ்வொருத்தரும் வருவாங்க, நான் தான் தலைவர். பாத்துறீங்களா? இதுக்கெல்லாம் ஒரு சாவு அடிக்கணும். அவனும் நம்ம ஜாதிக்காரன் தான், பொழைச்சிட்டு போறேன் விட்டுருவான். ஆனால் என் சாதியை, என் சாதி மக்களை ஏமாற்றக்கூடாது. அதற்காகத்தான் இப்படி அகில இந்திய அகமுடையார் மகாசபை என்ற அமைப்பை ஏற்படுத்தி மாவட்டங்கள் தோறும் பொறுப்பாளர்களை நியமித்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் கூட்டங்களை ஏற்பாடு செய்து அந்த பதவி காலங்கள், அவர் மாநில தலைவராக இருக்கட்டும், மாநில பொதுச் செயலாளராக இருக்கட்டும், மாவட்ட தலைவராக இருக்கட்டும், மாநில மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், அவருடைய பதவி காலங்கள் இரண்டு வருடங்கள் மட்டும்தான். அந்த பதவி காலத்துல அந்த ரெண்டு வருஷத்துல அவங்க ஏதாவது தவறு பண்ணாங்கன்னாக்க நம்ம எல்லாரும் ஒரு பொதுக்குழுவை கூட்டி செயற்குழுவை கூட்டி பதவியை தூக்கிட்டு வேற ஆள் பதவி கொடுப்போம். அப்ப அந்த தலைமை பொறுப்பினர்களுக்கு ஒரு பயம் இருக்கும். இதை செயல்படுத்துவோம். முதல் முதல்ல இந்த அமைப்பை துவங்குவதற்கு இந்த அமைப்பினுடைய ஒரு நல்ல டிரைவரா இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன். காரணம், என்னுடைய வாழ்க்கையை ஒரு ஆசிரியனாக துவங்கியவன். ஒரு ஆசிரியன் என்னோட படிச்ச நிறைய ஸ்டூடெண்ட் பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு இன்ஜினியரா இருக்கான், டாக்டரா இருக்கான், ஃபாரின்ல நல்லா செட்டில் ஆகி நல்லா வெல் டுடுவா இருக்கான். ஒரு ஆசிரியருடைய ஆசை என்ன தெரியுமா? தன்னிடம் பயின்ற மாணவர்கள் நல்ல நிலைக்கு வரணும். ஆனா சத்தியமா சொல்றேன், எந்த ஒரு தலைவனும் இன்னொரு தலைவர் உருவாக்க மாட்டேன். அப்படின்னா நான் தலைவர் நான் கடைசி வரைக்கும் இருக்கிறதுக்கு நான் ஆசைப்படல. சாகும் வரைக்கும் என்னுடைய ஜாதி ஒரு அடிப்படை தொண்டனா இருக்கணும்னு ஆசைப்படுறார். நம்ம சமுதாயத்துக்குன்னு ஒரு கரவேட்டி, நம்ம சமுதாயத்துக்குன்னு ஒரு கொடி இல்லவே இல்லை. மஞ்சள் கலரையில மஞ்ச பச்சை, இதைத்தான் நம்ம நம்பிட்டு தரோம். மஞ்ச பச்சை வேட்டியை கட்டிக்கிட்டு நம்ம ஒரு தெருவில் நடந்து போனா நம்மளை சேரவாரன்னு சொல்லுவானா இல்ல மறவன் சொல்லுவானா? யோசிச்சு சொல்லுங்க நீங்க. மறவன் தான் சொல்லுவான், அகமுடையான்னு சொல்லவே மாட்டான். அப்படிங்கிறதுக்காக நம்ம இந்த ஒரு கொடியை உருவாக்கணும். நீல வண்ண பட்டுடுத்தினாங்க இல்லையா, ஒரு ஒரு பாட்டு பாட இல்லையா, பெரிய மருது போருக்கு போகும்போது அதுக்காக ஒரு முப்பது சதவீதம் கடல் போல வானம் போல நம் சமுதாயம் இந்த உலகம் முழுவதும் வியாபித்திருக்கின்றதுக்காக நீல கலர், மஞ்சள் எழுபது சதவீதம் மங்களகரமானவர்கள் அப்படிங்கிற மஞ்சள் கலர், அகமுடைய அடையாளம் மருது பாண்டியர்கள். இந்த கொடியை நாம் அனைவரும் நம்முடைய கிராமங்களில் ஏற்ற வேண்டும். இது என்னுடைய கொடி இல்லை, கட்சி கொடி கிடையாது, நம் சமுதாயத்தினுடைய கொடி. இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் சமுதாயத்தினுடைய சமுதாயத்தின் மீது பற்றுள்ள ஒவ்வொருவரும் நம் அகில இந்திய அகமுடையார் மகாசபைக்கு மாநில மாவட்ட தலைவராக வர வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசை. இங்கே இருக்கக்கூடிய எத்தனை பேர் மாநில தலைவர்களாக மாநில செயலாளராக வருகின்றீர்கள் என்று எனக்கு தெரியாது. ஆனால் சமுதாயத்தின் மீது பற்றுள்ள அனைவரும் பொறுப்புக்கு வர வேண்டும், வரணும். அதுதான் என்னுடைய ஆசை.
மாமன்னர் மருதுபாண்டியர், மாமன்னர் மருதுபாண்டியர், Agamudayar சமுதாய ஒற்றுமை, அகமுடையார் சமுதாய ஒற்றுமை, அகமுடையார் சமுதாய ஒற்றுமை.